ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் கடைசி நேரத்தில் குட் பேட் அக்லி திரைப்படத்தோட படக்குழு ஏகே ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஏமாற்றிருக்கிறாங்க. ஸோ என்னாச்சு, என்ன நடந்தது அப்படின்றத வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி அடுத்த மாதம் அதாவது ஏப்ரல் பத்தாம் தேதி குட் பேட் அக்லி திரைப்படம் உலகம் முழுவதும் வெளியாக போகுது. ஸோ இன்னும் ஒரு சில நாட்களில் அட்வான்ஸ் புக்கிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் தொடங்க போகிறாங்க. ஸோ டிக்கெட் புக்கிங்க்கு யாரெல்லாம் ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே அன்பா, விடாமுயற்சி திரைப்படம் தான் ரசிகர்களை ஏமாற்றிருச்சு. ஸோ குட் பேட் அக்லி திரைப்படத்தின் மீது மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை வந்து வச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு நிலையில் ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லி திரைப்படத்திற்கு ப்ரீமியர் ஷோ அதாவது பத்தாம் தேதி படம் வெளியாகுது அப்படின்னா ஒன்பதாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா இரவு பத்து மணிக்கு பிரீமியர் ஷோ போட இருப்பதாக ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருந்தது. அதை படக்குழு வந்து பார்த்தீங்கன்னா உறுதி பண்ணியிருந்தாங்க. முக்கியமான இடங்களில் மட்டும் குட் பேட் அக்லி திரைப்படத்தோட பிரீமியர் காட்சியை போட படக்குழு திட்டமிட்டிருந்தாங்க. ரசிகர்களை மிகப்பெரிய அளவுல எதிர்பார்ப்போடு காத்திருந்தாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தற்பொழுது ஏப்ரல் ஒன்பதாம் தேதி குட் பேட் அக்லி திரைப்படத்தோட பிரீமியர் ஷோ போட இருந்த நிலையில தற்பொழுது அந்த ஒரு காட்சியை வந்து பார்த்தீங்கன்னா ரத்து பண்ணியுள்ளதாக சொல்லியிருக்கிறாங்க. எந்த ஒரு காரணத்தினால அப்படின்னா படம் வெளியாகிறதுக்கு முன்னாடியே பிரீமியர் ஷோ போட்டா முக்கியமான காட்சிகளை ரசிகர்கள் படம் எடுத்து இணையதளத்துல லீக் பண்ணிடுவாங்க அப்படின்ற ஒரு காரணத்தினாலையும், அது மட்டும் இல்லாம அப்படி லீக் ஆனா கண்டிப்பாக குட் பேட் அக்லி திரைப்படத்தோட சஸ்பென்ஸ் எல்லாமே போய்விடும் அப்படின்ற ஒரு காரணத்தினாலையும் ஏப்ரல் ஒன்பதாம் தேதி நடைபெறவிருந்த குட் பேட் அக்லி திரைப்படத்தோட பிரீமியர் ஷோ ரத்து செய்யப்பட உள்ளதாக ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்குது. இந்த ஒரு முடிவை ஒரு சில ரசிகர்கள் எதிர்த்தாலும் மோஸ்ட்லி அதிகமான ரசிகர்கள் இந்த ஒரு முடிவை ஆதரிக்கிறாங்க. பிரீமியர் ஷோ ரத்து குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.